இந்த பதிவில் 4 சூத்திரங்களை பார்க்கலாம். அவை ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையவை. ஒரு நுட்பமான வித்தியாசம் இருக்குது. உண்மையில் நான் இந்த மொழிபெயர்க்கும் போது தான் அந்த நுட்பத்தை நானே கவனித்தேன். அதுதான் சொல்கிறேன், வாழ்க்கை என்பது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டியது. நம்ம கற்றுக்கொள்வதற்கு ஏதாவது இருக்கும்போது தான் நம்ம வளர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நம்ம திறந்த மனதோடு இருக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு அகங்காரம் இல்லாமல் அமைதியாக இருக்க முடியும். இப்போது சூத்திரத்துக்குள்ளே போகலாம். தீமை செய்பவன் இம்மையிலும் மறுமையிலும் வருந்துகிறான். அவன் இரு உலகங்களிலும் வருந்துகிறான். அவன் புலம்புகிறான், வருந்துகிறான், தான் செய்த அசுத்தமான செயல்களை நினைத்து பார்க்கிறான். இதை நான் முதல்ல மொழிபெயர்த்த போது சரியாக மொழிபெயர்க்கலை. ஏன்னா இதுக்கு ஆங்கிலத்தில் வந்து இந்த சூத்திரத்துக்கும் இது 15வது 17வது சூத்திரத்துக்கும் ஒரு நுட்பமான வேறுபாடு தான் இருக்குது. அதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஏன்னா ரெண்டில் இதில் வந்து ஆங்கிலத்தில் கிரீவ்னு எழுதியிருப்பாங்க, 17வதுல சஃபர்னு எழுதியிருப்பாங்க. இரண்டுக்கும் வெவ்வேறு விதமான பொருட்கள் இருக்கின்றன. நான் 17வது சூத்திரம் போனேன் கொஞ்சம் விரிவாக விளக்கிறேன். இது ஒரு நேரடியான சூத்திரம்தான். இங்கே கவனித்து பார்க்க வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, நாம் நினைத்து பார்ப்பது, தான் செய்த அசுத்தமான செயல்களை நினைத்து பார்க்கிறான். ஸோ நம்ம எல்லோருமே தவறுகள் செய்வோம். தவறுகள் செய்வது மனிதனின் இயல்பு. நம்ம பல சமயம் என்ன செய்கிறோன்னா, மற்றவங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதுதான் பிழை. மற்றவங்களுக்கு தெரியுதா இல்லையா, நமக்கு தெரியும்ல. நமக்கே தவறுன்னு தெரிஞ்ச ஒன்றை நாம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளால் நிம்மதியாக இருக்கவே முடியாது. அதை நல்லா புரிஞ்சிக்கணும். நாம தன்னெஞ்செறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். நம்ம யாரை வேணாலும் ஏமாற்றலாம், நம்மளை நாமளே ஏமாற்ற முடியாது. நம்மளை மீறி ஒன்று நமக்குள்ளே இருந்து நம்மளை எப்போவுமே கவனிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம பலரும் நம்ம ஓடி செல்ல முயல்வது நம்மிடமிருந்து. நம்மாலே நம்மளை ஏற்றுக்கொள்ள முடியாது. நமக்குள்ளே இருக்கிற அந்த இன்னொரு மனிதன் வந்து நம்மளை ஒரு உத்து பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் பார்வை நம்மளால் தாங்க முடியறது இல்லை. அதுதான் துக்கத்துக்கு முக்கியமான காரணம். இப்போ இங்கே வந்து வருந்துகிறான்னு இருக்கு, அதை கவனியுங்க. அடுத்ததுக்கு போகலாம். நன்மை செய்பவன் இம்மையிலும் மறுமையிலும் மகிழ்ச்சி அடைகிறான். அவன் இரு உலகங்களிலும் மகிழ்ச்சி அடைகிறான். அவன் தான் செய்த தூய செயல்களை நினைத்து பார்த்து மகிழ்ச்சி அடைகிறான். இதுவும் அதே மாதிரி தான். நினச்சி பார்க்க பார்க்க நம்ம அந்த நல்ல நினைவுகளை மீட்டு கொண்டு வந்துக்கிட்டே இருக்க முடியும். இப்போது நான் இந்த சேனலை தொடங்கின போது நான் அப்படியே இந்த சில நல்ல டூல்ஸ் இருக்குது. நீங்கள் எப்படின்னா கடைசியாக 48 மணி நேரங்கள் எத்தனை பேர் வந்து பார்த்தாங்க, கடைசியாக 1 ஹவரில் யாரெல்லாம் பார்க்குறாங்க, எதெல்லாம் பார்க்குறாங்கிற மாதிரி விவரங்களை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். அதில் ஒரு கிராஃப் காமிக்கும். அப்படியே ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டே இருப்பேன். முதல்ல காணொலியை போட்டபோது ஒரு நாளைக்கு 20 பேர் வந்தாலே அதிசயம். ரொம்ப ஒரு பரவசமாக இருக்கும். எப்படி யாருக்கும் நான் லிங்க்கெல்லாம் அனுப்புறது கிடையாது. ஸோ எங்கிருந்தோ யாரோ வருவாங்க, எப்படி வருவாங்கன்னு தெரியாது. அதே சமயம் யாருக்கு அனுப்புறதுன்னு தெரியாது. நம்ம அனுப்பிச்சா யாரும் மதிக்கிறது கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் இவன் என்னத்தை பெருசாக செஞ்சுட்டானோ, இவனுக்கெல்லாம் எதுக்கு நம்ம கவனம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் நான் யூடியூப்பில் காணொலியில் ஏற்றி விட்டு அப்படியே காத்துக்கிட்டே இருப்பேன். ரொம்ப எனக்கு ஏக்கமாக இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50 பேராவது வருவாங்களா அப்படின்னு தோணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அப்புறம் கொஞ்சமாக யோசிப்பேன். யாரும் லைக் போட மாட்டாங்க, கமெண்ட் போட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டு காத்துக்கிட்டு இருந்தபோது என் அண்ணன் போட்டார். நல்லா அவர் நேர்மையான கமெண்ட்டு போட்டார். என் தம்பிங்கிறதுக்காகலாம் போடலை. ரொம்ப நான் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இருந்தாலும் அண்ணன், அதனால் அது பெருசாக எடுத்துக்கவும் முடியல. அப்புறம் எனக்கு வந்த உருப்படியான கமெண்ட் நல்லா ஞாபகம் இருக்குது. அவங்க வந்து என்னை நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது, நானும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ரொம்ப பரவசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் நன்றி சொல்லி ஒரு காணொளி போட்டேன். என் 200 சப்ஸ்கிரைபர் வந்தபோது அதுக்கு வந்து சொன்னாங்க, உங்கள் காணொளிகள் நிறைய பேர்த்தோட வாழ்க்கையை மாற்றும், அதனால் தொடர்ந்து செல்லுங்கள் அப்படின்னாங்க. இதெல்லாம் நான் திருப்பி திருப்பியும் போய் படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா யாருன்னே தெரியாதவங்க, அவங்களுக்கு நான் யாருன்னு தெரியாது, என்ன என்கிட்ட பார்த்தாங்க, அதுதான் உண்மை, அதுதான் அழகு. ஸோ அந்த ஊக்கம் அதை அடிக்கடி திருப்பி திருப்பி வாசிச்சுட்டு இருப்பேன். இப்போ வந்து நான் அடிக்கடி போய் கமெண்ட்டுகளை திருப்பியும் பார்ப்பேன், ஒரு கோ த்ரூ. ஏன்னா பல கமெண்ட்டுகளுக்கு நினைவில் இருக்கும் முக்கியமான கமெண்ட்டுகள். நான் எல்லாத்துக்குமே பதில் சொல்கிறேன். சில சமயம் வந்து ஒரு தெளிவான மனநிலையில் சொல்ல முடியாது, ஏதோ ஒன்று பதில் சொல்லணுமேங்கிற மாதிரி கடனுக்கேன்னு கூட சொல்லியிருக்கேன். கடனுக்கேன்னு சொன்னது கிடையாது, ஒரு முழுமையான ஆழத்திலிருந்து பதில் சொன்னது கிடையாது. ஸோ அதனால் அப்பப்போ கமெண்ட்டுகளை பார்த்துக்குவேன் திருப்பி திருப்பியும் போயிட்டு. அதுதான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் துக்கமான சம்பவங்களையும் நினைத்து பார்க்கலாம், மகிழ்ச்சியான சம்பவங்களையும் நினைத்து பார்க்கலாம். நாம் எப்படி நினைத்து எதெல்லாம் நினைவு கொள்கிறோங்கிறது தான் நம்ம வாழ்க்கை. ஒரு செல்ஃப் நரேஷன் தான். நம்மளை நாமளே நம்ம வாழ்க்கையை நரேட் பண்ணிக்கிறோம். நம்ம கதைக்கு நாம தான் ஹீரோ. நம்ம கதையை சோகமாக வெளிப்படுத்தி கொள்கிறோமா, மகிழ்ச்சியாக வெளிப்படுத்தி கொள்கிறோமா, காமெடியாக வெளிப்படுத்தி கொள்கிறோமாங்கிறது நாம் மேற்கொள்ள வேண்டிய முடிவு.
அடுத்தது, தீமை செய்பவன் இம்மையிலும் மறுமையிலும் துன்பப்படுகிறான். அவன் இரு உலகங்களிலும் துன்பப்படுகிறான். நான் தீமை செய்தேன் என்ற எண்ணம் அவனை வேதனைப்படுத்துகிறது. மேலும் நரகத்துக்கு செல்லும்போது அவன் இன்னும் அதிகமாக துன்பப்படுகிறான். இப்போ இதற்கும் 15வது சூத்திரத்துக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து வருந்துகிறான்னு இருக்கும், இல்லை துன்பப்படுகிறான். அதில் கிரீவிங்னு இருக்கும், இல்லை சஃபரிங்னு இருக்கும். நான் பெருசாக அதை பற்றி கண்டுக்கல, நான் பாட்டுக்கு துன்பப்படுகிறான் ரெண்டு இடத்துலையும் போட்டுட்டேன். அப்புறம் மீண்டும் அதை பிழை திருத்த முயற்சித்த போது தான் எனக்கு அந்த நுட்பம் புரிஞ்சுது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, pain is inevitable, suffering is a choice அப்படிம்பாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, பெயின்னா துக்கமாக வலியா, வலின்னு சொல்லலாம். வலி வந்து தவிர்க்க முடியாதது. ஆனால் துக்கம், வருத்தம்ங்கிறது ஒரு தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ அடிபட்டுருச்சுன்னா அந்த புண்ணு இருக்க தான் போகுது. இப்போ அந்த புண்ணை நினச்சி நாம் துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். ஐயோ இப்படி ஆகிப்போச்சே, இப்படி ஆகிப்போச்சே, இப்படி இல்லாமல் அப்படி தான் நல்லா இருந்திருக்குமே, ஏன் இப்படி பண்ணணும், ஏன் அப்படி பண்ணானோ அப்படின்னு சொல்லி நான் புலம்பிக்கிட்டே இருக்கலாம். அது ஒன்று. சரி, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டு வாழ்கிறது இன்னொரு விதம். இதில் எனக்கு உடன்பாடு உண்டுனாலும் இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக முழுமையாக துக்கத்தை உணர வைக்க வாய்ப்பே தர்றது கிடையாது. அப்போ தான் நம்ம முழுமையாக ஹீல் ஆக முடியும். நம்ம பலரும் வந்து காயம் ஏற்பட்டோன்னே என்னத்தை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு போக பார்க்குறோம். நிறைய பேருக்கு வேறு வழி கிடையாது. ஏன்னா துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ஒரு லக்ஸரி தான் சொல்லணும். நீங்கள் வசதியாக இருக்கீங்க, உங்கள் தினசரி வாழ்க்கைக்கு பற்றின அடிப்படை தேவைகளை குறித்த கவலை இல்லைன்னா கனவுகளில் வாழலாம், கற்பனையில் வாழலாம். அதே மாதிரி துக்கத்துலேயும் உழன்று கொண்டிருக்கலாம், புலம்பிக்கிட்டே இருக்கலாம், ஐயோ இப்படி ஆகிப்போச்சே, இப்படி ஆகிப்போச்சேன்ட்டு. நீங்கள் வாழ்ந்தே ஆகணும், தினசரி வேலைக்கு போய் ஆகணும், குடும்பத்தை கவனிச்சு கொள்ளணும், பொறுப்பெடுத்து கொள்ளணும் அப்படின்னா வேறு வழி கிடையாது. ஒதுக்கி வச்சுட்டு உள்ளுக்குள்ளே அழுத்தி போட்டு வேலை செஞ்சே ஆகணும். அங்கே வந்து நம்ம நிம்மதியாக நிதானமாக துக்கப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம அப்படி தான் நிறைய பேர் வாழ்கிறோம், வேறு வழி இல்லை. ஆனால் அது நம்மளுக்கு பழகி போயிடுது. அதனால் என்ன ஆயிடுனா அந்த துக்கம் உள்ளுக்குள்ளே போய் இறுகிடுது. நம்மளுக்குள்ளே பலருக்கும் அழுதா மனசுக்கு ஆறுதல் தரும். ஆனால் அழுவுறதுக்கு கூட நம்ம தயாராக இல்லை, அந்தளவு உள்ள இறுகி போயிடுறோம். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதை புரிஞ்சுக்கணும். என்ன இது இது சரியாக அவர் சொல்கிறாங்க. அந்த நான் ஆங்கிலத்தில் சொன்ன அந்த வார்த்தைகளும் சரியான வார்த்தைகள் தான். ஆனால் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா நான் துக்கத்தை உள்ளூர அதை நான் அடி ஆழத்துக்கு போக விரும்புபவன்.
அதனால தான் எனக்கு ஒரு என்னுடைய ஷமானிச பயணத்தில் எனக்கு ஒரு ஸ்பிரிட் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நான் ரொம்ப துக்கத்தை ரொம்ப பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், அது மாதிரி ரொம்ப பற்று கொண்டு விட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையில் அதை கேட்டு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷங்கள் கழித்து தான் நான் வெளியில் வர முடிஞ்சிச்சு. அது வெளில வர்றதுக்கு நீங்கள்லாம் எனக்கு உதவி இருக்கீங்க. நீங்கள் போடுற லைக்ஸு, கமெண்ட்ஸு, இந்த சேனல், இதெல்லாம் தான் என்னை மீட்டெடுக்க ரொம்ப உதவி இருக்குது. அதான் சொல்கிறேன், நாம் வந்து ஒரு நம்ம எல்லாமே கொஞ்சம் ஒரு அதிசய பிறவிகள் மாதிரி தான். ஒருவருக்கொருவர் உதவுவதன் மூலமாக தான் நம்ம துக்கத்திலிருந்து மீள முடியும். தனி மனிதன் துக்கத்தை எதிர்கொண்டு ஆகணும். ஆனால் பலரும் ஒரு அனுசரணையாக இருந்தால் அது அந்த பயணமும் அந்த துக்கத்தை எதிர்கொள்வதும் எளிதாக இருக்கும். நம்ம ஒரு சக மனிதர்களாக நாம் செய்யக்கூடியது அதுதான். இன்னொருடைய துக்கத்தை நம்மளால் போக்க முடியாது, அவர் தான் அதிலிருந்து மீண்டு வந்தாகணும். ஆனால் அது வரைக்கும் நம்ம ஒரு துணைக்கு இருப்போம். அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு, சிலருக்கு பணம் தேவைப்படலாம், சிலருக்கு துணை தேவைப்படலாம், சிலருக்கு ஆறுதல் தேவைப்படலாம். நம்மால் இயன்றதை தரலாம். உண்மையில் துக்கத்திலிருந்து மீள்றதுங்கிறது ஒரு லக்ஸரி தான். இப்போ நான் வந்து 3 வருடங்களாக இந்த பயணத்தில் இருக்கேன், அந்த என்னோட துக்கத்திலிருந்து வெளியேற்றுவதில் இருக்கேன் அப்படின்னா, நான் எனக்கு வேலை செய்யும் சூழல் அதுக்கான வாய்ப்பை தந்தது, என்னிடம் போதுமான வசதி இருந்தது, என் குடும்பத்தினர் எனக்கான இடத்தை தந்தாங்க, அதனால் வர முடிஞ்சிச்சு என்னால். இப்போ நான் தினசரி வேலைக்கு போயே ஆகணுங்கிற சுச்சுவேஷனில் இருந்தது, குடும்பத்தை பாதுகாக்கணுங்கிற நிலைமையில் இருந்திருந்தேன் அப்படின்னா என்னால் குணப்படுத்தி கொண்டு இருக்க முடியாது. ஆனால் அதுக்கான சூழலை நாம தான் உருவாக்கணும். இந்த வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்து நான் மேற்கொண்டது. ஸோ எல்லாம் இயல்பாக நம்மளுக்கு அமையாது. ஸோ நாம் யோசிக்கணும், இதை புரிந்து கொள்ளுங்க முதல்ல. புரியும் போதே நம்மளுக்கு தேவையான திறப்புகள் கிடைக்கும், பாதைகள் புலப்படும். இது வந்து இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல், அது ஒரு நல்ல குறள். அது வந்து நம்மளை பொறுத்தது. அதை விட இன்னொரு முக்கியமான குறள் என்னன்னு சொல்லுவேன்னா, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தானே விளையும். ஸோ என்னதான் இது சொல்லுது, இந்த பிறப்பில் நம்ம தப்பு செஞ்சோம்னா அடுத்த பிறப்புலையும் நாம் துக்கப்படுவோம். அந்த துக்கத்தோட பாதிப்பை குறைப்பதற்காக தான் பிறர்க்கு இது இன்னா செய்தாரே ஒருத்தால் அவர் நான நன்னையும் செய்து விடல் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் அது எல்லோருனாலையும் சாத்தியம் கிடையாது. நம்ம அவ்வளோ பெரிய மனிதர்கள் கிடையாது, எளிய மனிதர்கள் தான். நமக்கு எவனாவது துக்கத்தை ஏற்படுத்தினா நாம் பதிலுக்கு பழி வாங்க தான் முயற்சி செய்வோம்.
அதனால் நம்ம போலித்தனமாக வேடம் போட வேண்டாம்னு சொல்ல வர்றேன். ஸோ திருக்குறள்களையும் பல நுட்பமான பிழைகள் இருக்குது, அதை நாம் புரிந்து கொள்ளணும். அடுத்தது பார்க்கலாம். இது அப்படியே ஆப்போசிட்டில், நன்மை செய்தவன் இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் அடைகிறான், அவன் இரு உலகங்களிலும் மகிழ்ச்சி அடைகிறான். நான் நன்மை செய்தேன் என்ற எண்ணம் அவனை மகிழ்விக்கிறது. மேலும் சொர்க்கத்துக்கு செல்லும்போது அவன் இன்னும் மகிழ்ச்சி அடைகிறான். நான் நன்மை அடைகிறேன் செய்தேங்கிற எண்ணம் வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடென்ஸை தரும். நான் வாசித்த ஒரு கதையில் அந்த ஒரு கடைசியில் ஒரு வரி வரும். அந்த கதை எனக்கு எப்போவுமே நினைவில் இருக்கும். நான் உயிருடன் இருக்கேன் என்பதை கடவுள் அறிந்து கொண்டார் என்றால் அவள் மகிழ்வார். நான் எனக்கு எப்போவுமே நான் துக்கத்தில் தவிக்கும்போது அந்த வரியை நினச்சிக்குவேன். எனக்குன்னு யாரும் கிடையாது, நான் உயிரோடு இருக்கேனா மகிழ்ச்சியாக இருக்கேனாலாம் பெருசாக யாரும் கவலைப்பட்டது கிடையாது. அப்போது எதுக்கு உயிர் வாழணுங்கிற கேள்வி இருக்கும். உண்மையிலேயே நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலைமையில் இருப்போம். அது துக்கம்ங்கிறது ஒரு கழிவிறக்கத்தை தரும். அது ஒரு நமக்கு ஒரு துணையாக இருக்கும். நம்மளே யாருமே இல்லாத போது அட்லீஸ்ட் துக்கமாவது நம்ம கூட இருக்கேன்னு தோணும். அப்போலாம் நான் அதான் நினச்சிக்குவேன், நம்மளுக்கு நான் உயிரோடு இருக்கேனா மகிழ்ச்சியாக இருக்கேனான்னு தெரிந்து கொள்வதற்கு யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் கடவுளுக்கு தெரிஞ்சதுன்னா அவர் கண்டிப்பாக மகிழ்வார். ஓ, இங்கே தான் இருக்கியா நீ அப்படின்னு கேட்பார். ஏன்னா என்னளவில் நான் நல்லவன், அதற்காக பல துக்கத்தை எதிர்கொண்டவன், பல அவமானங்களை சந்தித்தவன். எனக்கு இவ்வளவு துக்கத்துக்கு அப்புறம் நான் என்னுடைய பாதையிலிருந்து, என்னுடைய அந்த விழுமியங்களிலிருந்து நான் வழுவாமல் இருப்பது தான் எனக்கு கொடுக்குற நம்பிக்கை. அதுதான் சொல்கிறேன், நான் நன்மை செய்தேன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் உள்ளூர உணர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் துக்கத்தில் எந்த துக்கத்தையும் எதிர்கொண்டு வந்துட முடியும். அது புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப எளிமையானது. தம்மபதம் வந்து புத்தரின் சொற்களின் மிக மிக எளிமையான வடிவம். புத்த மற்ற சூத்திரங்கள்லாம் கூட ரொம்ப சிக்கலானது, நிறைய தத்துவம் இருக்குது. அதெல்லாம் பிற்பாடு பார்க்கலாம். ரொம்ப எளிமையானது. முதல்ல எளிமையானதுலேருந்து நம்ம தொடங்குவோம், படிப்படியாக நம்ம மேலெழுவோம். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது நீங்கள் தான். ஏன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் தேர்வு, உங்கள் வாழ்க்கை உங்கள் பொறுப்பு.